சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்தித்திருக்கின்றோம். இந்திய நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் பெரும் மாற்றத்தினை ஏற்படுத்தியுள்ளன. அரசு பலத்துடன் ஆட்சி அமைக்கும் மோடியின் கனவை இந்தியா கூட்டணி சிதைத்தது. கருத்து கணிப்புகளை மக்கள் புரட்டி போட்டு விட்டனர். பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி 370 முதல் 400 வரையிலான இடங்களை கைப்பற்றும். தனி பெரும்பான்மையாக பாஜக 300 இடங்களை சுலபமாக தாண்டும். இந்தியா கூட்டணி 150 இடங்களை கூட தாண்டாது என்ற கருத்து கணிப்புகளை வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் பொய்யாக்கின. இதுவரையிலான நிலவரப்படி தேசிய ஜனநாயக கூட்டணி 291 இடங்களில் மட்டுமே முன்னிலை வகிக்கிறது. அதிலும் பாஜக தனி பெரும்பான்மைக்கான 272 இடங்களை கூட தொடாமல் 240 இடங்களில் மட்டுமே முன்னிலை வகிக்கிறது. அதே சமயம் இந்தியா கூட்டணி 234 இடங்களில் முன்னிலையில் இருக்கிறது. 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுடன் ஒப்பிடுகையில் இந்த முறை பாஜக கூட்டணி 16 இடங்களை இழந்துள்ளது. அதே சமயம் இந்தியா கூட்டணி 155 இடங்களை கைப்பற்றியுள்ளது. மற்ற கட்சிகளும் 2 இடங்களை கூடுதலாக கைப்பற்றியுள்ளன. 2024 தேர்தலில் பாஜக கூட்டணி 292 இடங்களில் வென்றுள்ளது. ஆனால் 441 தொகுதிகளில் போட்டியிட்ட பாஜக 240 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. கடந்த 2 தேர்தல்களிலும் தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்த பாரதிய ஜனதா கூட்டணி கட்சிகளை நாட வேண்டிய இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பதும் அடுத்த 5 ஆண்டுகளில் பிரச்சனை இல்லாமல் ஆட்சி நடத்துவதும் கூட்டணி கட்சிகளின் கையில் தான் உள்ளது. 16 எம்பிக்களை பெற்றிருக்கும் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சியும் 12 எம்பிக்களை பெற்றுள்ள நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியும் இந்தியாவின் அடுத்த பிரதமர் யார் என்பதை முடிவு செய்யும் இடத்தில் உள்ளனர். இவர்களில் யாராவது ஒருவர் பாஜகவிற்கு அளித்து வரும் ஆதரவை வாபஸ் பெற்றால் கூட பாஜகவால் ஆட்சி அமைக்க முடியாது. இத்தகைய நெருக்கடியான நிலையில் பாஜக உள்ளதால் இந்தியா கூட்டணிக்கும் தற்போது மத்தியில் ஆட்சி அமைக்க வாய்ப்புள்ளது. இது குறித்து இன்று செய்தியாளர்கள் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கோவிடம் கேட்டபோது அதற்கு rahulkandhi கார்கோ ஒப்புதலுடன் பதிலளிக்கையில் இது குறித்து இன்று டெல்லியில் நடைபெறும் எங்களது தலைவர்கள் கூட்டத்தில் பேசி முடிவெடுப்போம் என்றார். அவரது இந்த பதில் பெரும் ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒருவேளை சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரின் ஆதரவை கோர இந்தியா கூட்டணி முயன்றால் அது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தலாம். மத்தியில் ஆட்சி அமைக்க 272 இடங்கள் தேவை. இந்தியா கூட்டணியில் நிதிஷ்குமாரோ சந்திரபாபு நாயுடுவோ 16 எம்பிக்களை வைத்திருக்கும் மற்ற கட்சிகளோ போய் சேர்ந்தால் இந்தியா கூட்டணிக்கு ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மை இடங்கள் கிடைத்துவிடும். ஒருவேளை அப்படி நடந்தால் இந்தியா கூட்டணி சார்பில் பிரதமராக யாரை தெரிவு செய்வார்கள் என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. கூட்டணி எதிர்க்கட்சிகளின் நெருக்கடிகளை சமாளிக்க முடியாது. நித்ய கண்டமும் பூரண ஆயுளுடன் இருக்க வேண்டும் என்பதனால் கண்டிப்பாக rahulkandhi பிரதமர் பதவியை ஏற்பதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. அவரும் கண்டிப்பாக ஆர்வம் காட்ட மாட்டார். மற்றொரு புறம் தன்னுடைய ஆதரவால் மத்தியில் ஆட்சி அமைந்தால் நிச்சயமாக நிதிஷ்குமார் பிரதமர் பதவியை கேட்க வாய்ப்புள்ளது. இந்தியா கூட்டணியை அமைப்பதில் முக்கிய பங்காற்றிய நிதிஷ்குமார் அந்த பதவி தொடர்பாக ஏற்பட்ட பூசலால் தான் அவர் கூட்டணியை விட்டு வெளியேறினார். பதவி கொடுப்பதாக கூறினால் கட்டாயம் திரும்பி வர வாய்ப்புள்ளது. ஆனால் அவரை அனைவரும் பிரதமராக ஏற்பார்களா என்பது சந்தேகமாகத்தான் பார்க்கப்படுகிறது. 37 எம்பிக்களை பெற்றுள்ள சமாஜ்வாதியும் 29 எம்பிகளை வைத்துள்ள திரிணாமுல் காங்கிரசும் 40 எம்பிகளை வைத்துள்ள திமுகவும் ஏற்பார்களா என்று தெரியவில்லை. இந்த சூழலில் அதிக எம்பிக்களை வைத்துள்ள காங்கிரஸ் கட்சியில் இருந்து மூத்த உறுப்பினர்கள் யாராவதோ அல்லது சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவோ பிரதமராக தேர்வு செய்யப்பட வாய்ப்பு ஏற்படலாம். இதெல்லாம் வெறும் ஊகம்தான். இதெல்லாம் நடக்க வேண்டும் என்றால் நிதிஷ்குமாரும் நாயுடுவும் பவன் கல்யாணும் இந்தியா கூட்டணிக்கு முதலில் வர வேண்டும். அதன் பிறகுதான் இதற்கெல்லாம் வாய்ப்புண்டு என்பதால் பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டும். தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேச மாநிலங்களில் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றியை பதிவு செய்துள்ளது. இருப்பினும் இந்தியா கூட்டணி பெரும்பான்மையை பெற முடியாமல் போனதற்கு 3 பீகார், கர்நாடகம், ஒடிஷா ஆகிய மாநிலங்கள் முக்கிய காரணமாக அமைந்துள்ளன. அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த மாநிலங்களில் ஒன்றாக உள்ள பீகாரில் 40 மக்களவை தொகுதிகள் உள்ளன. லாலு பிரசாத் யாதவின் ராஷ்டிரிய ஜனதா தளம், பாஜக, நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் ஆகியவை பீகாரில் பிரதான கட்சிகளாக உள்ளன. தற்போது நிதிஷ்குமார் முதலமைச்சராக உள்ளார். இந்தியா கூட்டணியை கட்டமைப்பதில் இவரே முக்கிய பங்காற்றினார். ஆனால் பின்னர் பல காரணங்களை காரணம் காட்டி கூட்டணியிலிருந்து விலகினார். பாஜக, ராஷ்டிரிய ஜனதா தளம் என பல முறை மாறி மாறி கூட்டணி வைத்துள்ளார். பாஜக 12 தொகுதிகளிலும் ஐக்கிய ஜனதா தளம் 12 தொகுதிகளிலும் முன்னிலை வகித்து வருகிறது. இந்தியா கூட்டணியில் இடம்பெற்ற ராஷ்டிரிய ஜனதா தளம் 4 தொகுதிகளிலும் காங்கிரஸ் 3 தொகுதிகளிலும் முன்னிலை வகித்து வருகிறது. பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்காததால் நிதிஷ்குமாரின் ஆதரவு ஆட்சி அமைக்க மிக முக்கியம். இந்தியா கூட்டணி சார்பில் அவரை தொடர்பு கொண்டுள்ளதாக பல தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அவர் என்ன செய்ய போகிறார் என்பதை பார்க்க நாடே காத்திருக்கிறது. கர்நாடகம் தென்னிந்தியாவில் பாஜக ஆட்சி செய்த ஒரே மாநிலம். இங்கு 28 மக்களவை தொகுதிகள் உள்ளன. காங்கிரஸ் ஆட்சி செய்து வரும் மாநிலமாக இருந்த போதிலும் 19 தொகுதிகளில் பின்னடைவை சந்தித்து வருகிறது. 9 தொகுதிகளில் மட்டுமே காங்கிரஸ் முன்னிலையில் உள்ளது. இந்தியா கூட்டணிக்கு பெரும்பான்மை கிடைக்காமல் போனதற்கு கர்நாடகமும் முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. இங்கு காங்கிரஸ் அதிக இடங்களை கைப்பற்றும் என எதிர்பார்த்த நிலையில் திடீர் திருப்பமாக சரிவை சந்தித்துள்ளது. ஒடிஷா கலாச்சார ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் முக்கிய மாநிலங்களில் ஒன்று. இங்கு 21 தொகுதிகள் உள்ளன.
மக்களவைத் தேர்தலுடன் ஒடிசாவுக்கு சட்டப்பேரவை தேர்தலும் நடத்தப்பட்டது. இரண்டிலும் பாஜக மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்துள்ளது. வரலாற்றில் முதல் முறையாக ஒடிசாவில் பாஜக ஆட்சி அமைத்துள்ளது. அதேபோல தேர்தலில் 19 இடங்களை கைப்பற்றியுள்ளது. இந்தியா கூட்டணிக்கு பெரும்பான்மை கிடைக்காமல் போனதற்கு ஒடிசாவும் ஒரு காரணமாகவும் பார்க்கப்படுகிறது. 2004ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் 145 இடங்களை பெற்று தனிப்பெரும் கட்சியாக மாறியது. பாஜக 138 இடங்களை வென்றது. அப்போது பாஜக கூட்டணிக்கு தீவிரமாக மற்ற கட்சிகளுடன் ஆலோசனை செய்தது. முக்கியமாக அப்போது சிபிஐ 43 இடங்களை வென்றது. ஆனால் பாஜகவுடன் யாரும் அப்போது கூட்டணிக்கு செல்ல விரும்பவில்லை. இதன் மூலம் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைத்தது. அதேபோல் இந்த முறையும் பாஜகவுடன் கூட்டணிக்கு போக மாநில கட்சிகள் விரும்புமா என்பது சந்தேகமாக பார்க்கப்படுகிறது. இதனால் இந்திய கூட்டணியின் ஆட்சி அமையும் சாத்தியம் உள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசி தொகுதியில் பிரதமர் narendramodi வெற்றி பெற்றிருக்கிறார். இது இவருடைய ஹட்ரிக் வெற்றியாகும். இருப்பினும் கடந்த 3 தேர்தல்களில் வாங்கிய வாக்குகளை விட மிகவும் குறைவான வாக்குகளை பெற்று வெற்றி அடைந்துள்ளார். மூன்றாவது முறையாக பிரதமராக மோடி முதல் 4 சுற்று வாக்கு எண்ணிக்கையில் பின்னடைவை சந்தித்தார். இது மோடியின் தோல்வியை வெளிப்படுத்தியது. பாரதிய ஜனதா வெற்றி பெற்றாலும் இது மோடியின் தோல்வியாகவே பார்க்கப்படுகின்றது. 2025ஆம் ஆண்டு பாஜகவின் தாய் அமைப்பான RSSஇன் நூற்றாண்டு விழா நடைபெறுகிறது. இதற்காக பாஜக ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டியது அவசியம். எனவே இந்த தேர்தலை பாஜக கவனமுடன் அணுகியது. இந்திய நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் குறித்து தான் கணித்து கூறிய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் தவறாகிவிட்டதை தாங்கிக் கொள்ள முடியாமல் டிவி லைவ் நிகழ்ச்சியில் ஆக்சஸ் my India நிறுவனத்தின் உரிமையாளர் பிரதீப் குப்தா கதறி அழுத வீடியோ சோசியல் மீடியாவில் சம வைரலாகி வருகிறது. 2024ஆம் ஆண்டுக்கான லோக்சபா இறுதிக்கட்ட தேர்தல் ஜூன் மாதம் 1ஆம் தேதி நிறைவடைந்தது. அன்று மாலை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை பல்வேறு மீடியாக்கள் வெளியிட்டன. இதில் பெரும்பாலான மீடியாக்கள் பாஜக கூட்டணி 350க்கும் அதிகமான இடங்களில் வெற்றி பெறும் என தெரிவித்தன. ஆக்சஸ் my India நிறுவனமும் கருத்து கணிப்பு வெளியிட்டது. ஆனால் மற்றவர்களை விட இவர்கள் ஒருபடி மேலே போய் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 361 முதல் 401 இடங்களில் வெற்றி பெறும் என தெரிவித்தது. அதே சமயம் இந்தியா கூட்டணி 131 முதல் 166 இடங்களில் மட்டுமே வெற்றி பெறும் என்றும் மற்ற கட்சிகளுக்கு 8 முதல் 20 இடங்கள் மட்டுமே கிடைக்கும் என்றும் தெரிவித்திருந்தது. பாஜக கூட்டணிக்கு 300க்கு கீழ் தான் உள்ளது. இந்தியா கூட்டணியே 230 தாண்டிவிட்டது. தேர்தல் முடிவையொட்டி இந்தியா டுடே டிவி நடத்திய டிவி லைவ் விவாத நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் பிரதீப் குப்தா கலந்து கொண்டார். அப்போது தேர்தல் முடிவுகள் குறித்து விவரித்து பேசிக் கொண்டிருந்த அவர், தங்களின் நிறுவனத்தின் கணிப்பு பொய்யாகிவிட்டது, தாங்கள் கணித்ததை விட மிக குறைவான அளவிலேயே பாஜக கூட்டணி வென்றுள்ளது என கூறி கதறி அழுதார். நேரடி நிகழ்ச்சி ஒன்றில் யாரும் எதிர்பாராத வண்ணம் பிரதீப் குப்தா அழுததை நிகழ்ச்சியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியமையும் குறிப்பிடத்தக்கது. விவாத நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சக பேச்சாளர்கள் மற்றும் நிகழ்ச்சி தொகுப்பாளர் அவரை சமாதானப்படுத்தி தேற்றிய வீடியோ காட்சிகள் சோசியல் மீடியாவில் வேகமாக பகிரப்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் 40 தொகுதிகளையும் ஸ்டாலின் தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. ஜெயலலிதா, கருணாநிதி ஆகியோரின் மறைவுக்கு பின்னர் தமிழகத்தில் அரசியல் தலைமை வெற்றிடமாக இருப்பதாக பாரதிய ஜனதா பிரசாரம் செய்தது. ஆனால் ஸ்டாலினின் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற, சட்டமன்ற, உள்ளூராட்சி தேர்தல்களில் வெற்றி பெற்று சரித்திரம் படைத்துள்ளார். ஸ்டாலின் 8 தேர்தல்களில் வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி ஆளுமை மிக்க தலைவராக இல்லாததே இந்த பெரும் பின்னடைவுக்கு காரணமாக கருதப்படுகிறது. அண்ணாமலையால் பாஜகவுக்கு பெரும் சரிவு ஏற்பட்டதோ அதேபோல எடப்பாடியால் தான் அதிமுகவிற்கு பின்னடைவு ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அனைத்து தலைவர்களையும் அரவணைத்து சென்றிருக்க வேண்டும். OPS உள்ளிட்டோரையும் கட்சிக்குள் வைத்திருக்க முயன்றிருக்க வேண்டும். முடிந்தால் தினகரனையும் கூட உள்ளே இழுத்து போட்டிருக்க வேண்டும். அதைவிட முக்கியமாக பாமகவை கூட்டணிக்குள் எப்படியாவது இழுத்திருக்க வேண்டும். பல விடயங்களில் எடப்பாடி பழனிசாமி கோட்டை விட்டதால் இன்று கூட்டணி கட்சிக்கு கிடைத்த சந்தோஷம் கூட அதிமுகவுக்கு கிடைக்காமல் போனதற்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். தொடர்ந்து மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.